வணக்கம் நண்பா. Airport Authority of India requirement வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்காக வந்திருக்குது. இது ஒரு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் Government ஜாப் தான். எண்பத்தி மூணு ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. இது அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன் என்ன, ஏஜ் லிமிட்டு, எப்படிலாம் அப்ளை பண்ண, வேறு ஏதாவது கண்டிஷன் கொடுத்துருக்காங்களா, இதுக்கு எவ்வளோ சம்பளம், ஹைலைட்டே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே நாற்பதாயிரம் ரூபா சம்பளம் சொல்லி கொடுத்துருக்காங்க. இது தாராளமாக அப்ளை பண்ணுங்கள், யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஜாப் கிடச்சுன்னா உங்களுக்கு பெஸ்ட்டு, உங்கள் லைஃபே செட்டில் ஆகிடும். மிஸ் பண்ணிடாதீங்க நண்பா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த அப்ளை பண்ணுறதுக்கு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு புரியாது. ஃபுல்லாக வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எண்பத்தி மூணு வேகன்சியில் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டைப்பாக கொடுத்துருக்காங்க. இதில் ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் தான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபயர் சர்வீஸில் பதிமூணு வேகன்சியும், ஹியூமன் ரிசோர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. அஃபிஷியல் லாங்குவேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு வேகன்சி சொல்லி கொடுத்துருக்காங்க. மொத்தம் எண்பத்தி மூணு வேகன்சி சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த எண்பத்தி மூணு வேகன்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் சொல்லி நம்ம பார்க்கலாம். குவாலிஃபிகேஷன் ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபயர் சர்வீஸுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுலர் டிகிரி வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்ஜினியர் படிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைனா பிடெக் இந்த மாதிரி படிச்சிருந்தா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஃபயர் இன்ஜினியரிங் படிச்சிருக்கணும், அப்படி இல்லைனா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்கலாம், அப்படி இல்லைனா ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் படிச்சிருக்கலாம் சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஹியூமன் ரிசோர்ஸ் இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எம்பிஏ படிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கிராஜுவேட்டு அது போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எம்பிஏ படிச்சிருக்கணும், அப்படி இல்லைனா அதுக்கு ஈக்குவலாக படிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டூ இயர்ஸ் கோர்ஸு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த எம்பிஏ கோர்ஸில் எதில் படிச்சிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா H R M A, H R D, P M and I R, labour welfare இதில் வந்து படிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அஃபிஷியல் லாங்குவேஜ் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு போஸ்ட் கிராஜுவேட் நீங்கள் ஏதாவது படிச்சிருக்கீங்கன்னா ஹிந்தி அப்படி இல்லைனா இங்கிலீஷில் வந்து பார்த்திங்கன்னா முடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அதோட இங்கிலீஷு ஹிந்தி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா பேச தெரியும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரீட் பண்ண தெரியும், எக்ஸாம் வந்து வச்சா எழுத தெரியும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமினேஷன் வச்சு தான் இருக்கிறாங்க. அதனால் இதெல்லாம் தெரிஞ்சால் மட்டும் அப்ளை பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹிந்தி அண்ட் இங்கிலீஷ் வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாப் வந்து பார்த்திங்கன்னா ஹிந்தி தெரிஞ்சவங்க ரொம்ப கம்மி தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹிந்தியோ இங்கிலீஷும் தெரிஞ்சுன்னா தாராளமாக அப்ளை பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாப் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ஜாப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. நீங்கள் ட்ரான்ஸ்லேஷன் அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு டீச்சிங் சைடில் அந்த மாதிரி ஒர்க் பண்ணியிருந்தாலும் இந்த ஜாப்க்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதுக்கு ஏஜ் லிமிட்டு கேட்டிருக்காங்க. ஏஜ் லிமிட்டு வந்து பார்த்திங்கன்னா த்ரீ டைப் ஆஃப் போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் இருபத்தேழு இயர்ஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப்க்கு ஏஜ் ரிலாக்ஸேஷனுக்கு தான். அதனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக ஃபைவ் இயர்ஸும், ஓபிசி கேண்டிடேட் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ இயர்ஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க. பிடபிள்யூபிடியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜென்ரல் கேட்டகரி அப்படி இல்லைனா இடபிள்யூஎஸ் டென் இயர்ஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி எஸ்டி கேட்டகரிக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு இயர்ஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓபிசி கேண்டிடேட் வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு இயர்ஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ் மேன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு Government நாம்ஸ் படி கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இதுக்கு சம்பளம்னு பார்த்திங்கன்னா இந்த த்ரீ டைப் ஆஃப் போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாற்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த ஜாப் வந்து பார்த்திங்கன்னா யாருமே மிஸ் பண்ணாதீங்க.
தாராளமாக அப்ளை பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் ப்ராசஸ் என்ன வச்சிருக்காங்கன்னு பார்க்கலாம். செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ளூடட் டிஸ்கிரிப்டிவ் டெஸ்ட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. அதே மாதிரி இப்போ அப்ளிகேஷன் வெரிஃபிகேஷன் பண்ணி ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ட்ரைனிங் டெஸ்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஃபிசிக்கல் டெஸ்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகபிள் பர் போஸ்ட்னு சொல்லியிருக்காங்க. எல்லா போஸ்ட்டுமே உங்களுக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க. எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூ கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதர் கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபான்னு சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ணுறதுக்கு ஆயிரம் ரூபா ஃபீஸ் இருக்கும்போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்காதீங்க, கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த ஜாப் கிடைக்கும். இந்த போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கொஞ்சம் கம்மியாக தான் வச்சுருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஜாப் அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்னு சொல்லி கண்டிஷன் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். இந்த ஜாப் அப்ளை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் போய் ஃபுல்லாக ரீட் பண்ணுங்கள். ரீட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா அடுத்து ஆன்லைனில் அப்ளிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா எப்போ ஓப்பன் ஆகுதுன்னா பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஓப்பன் ஆகுது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணி நீங்கள் உங்களுடைய பேசிக் டீட்டெயில்ஸு, குவாலிஃபிகேஷனு, உங்களுடைய டாக்குமெண்ட் எல்லாமே ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். பண்ணிவிட்டு ஃபைனலாக சப்மிட் பண்ணுறதுக்கு நீங்கள் முன்னாடி நீங்கள் ஒன்ஸ் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு சப்மிட் பண்ணுங்கள். அதற்கு கேண்டிடேட்டாக இருந்தால் அப்ளிகேஷன் ஃபீஸ் பண்ணுங்கள். இல்லைனா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சப்மிட் பண்ணி அப்ளிகேஷன் நம்பர்லாம் வரும், அதெல்லாம் நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து இதுக்கு இம்பார்ட்டன்ட் டேட் கொடுத்துருக்கேன். இம்பார்ட்டன்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் லிங்க் ஓப்பன் ஆகுது. பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் க்ளோஸ் ஆகிறதா சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த ஜாப் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் எந்த சேனல்லையும் வந்திருக்காது. நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா தேடி தேடி உங்களுக்காக ஜாப் கொண்டுட்டு வந்திருக்கோம். ஆனால் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மாதிரி இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி அப்கமிங் Jobs எல்லாமே வந்துச்சுன்னா எல்லாத்தோட நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இதோட பெஸ்ட்டு ஜாப்பாக உங்களுக்கு வரப்போகுது. சப்ஸ்கிரைப் பண்ணாது சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க நண்பா. Thanks for வாட்சிங்.